கடகராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் அமையப் போகிறது என்பதை முழுமையாக விரிவாக விளக்கமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கடகராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய முழுமையான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். பிப்ரவரி மாதத்தில் புதன் கிரகமும் சூரிய பகவானும் பெயர்ச்சி அடைகின்றனர். அதிலும் பிப்ரவரி நான்காம் தேதி மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் கும்ப ராசிக்கும் இருபத்தி ஆறாம் தேதி மீன ராசிக்கும் பிரவேசமாகிறார். மற்றொரு பெயர்ச்சி என்பது சூரிய பகவானுக்கான பெயர்ச்சி. சூரிய பகவான் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி கும்ப ராசிக்குள் பெயர்ச்சியாகிறார். சந்திர பகவானுடைய பெயர்ச்சி என்பது தினம்தோறும் இருக்கும். சந்திர பகவான் சதய நட்சத்திரத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கி மீண்டும் சதய நட்சத்திரத்திற்குள் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னுடைய பெயர்ச்சியை இந்த மாதத்தில் முடிக்கிறார். இந்த மாதத்தினுடைய கிரக நிலையை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு பகவான், mithunam த்தில் செவ்வாய் பகவான் வக்ர நிலையில், kanni ராசியில் கேது பகவான், மகர ராசியில் புத ஆதித்ய யோகம், kumbam த்தில் சனீஸ்வர பகவான் மூல திரிகோணஸ்தானம், meenam த்தில் சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். அந்த வகையில் பிப்ரவரி மாதத்தில் கடகராசிக்காரர்கள் என்ன விதமான பலன்களை பெறப்போகின்றனர் என்பது குறித்து நீங்கள் அறியலாம். கடகராசினருக்கு பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவானோடு சுக்கிர பகவான் சேர்ந்து அமர்வது நல்ல பலன்களை கொடுக்கும். பாக்கியஸ்தானம் என்பது ஒன்பதாம் இடம் மீனத்தை குறிக்கும். இந்த ராகு பகவானோடு சுக்கிர பகவான் சேர்ந்து அமர்வது நல்ல பலன்களை தரும். மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்தித்து வந்தவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடி வரும். ஒன்பதுக்கு பதினொன்றுக்கு உடையவர்கள் பரிவர்த்தனை அடைகின்றனர். ஏழாம் வீட்டிற்குரியவர் எட்டாம் இடத்தில் அமர்வதால் முதல் திருமணத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடி வரும். இரண்டாவது திருமணத்திற்கு பொருத்தம் பார்த்து நேரம் பார்த்து திருமணத்தில் இறங்குவது நல்லது. வெளிநாட்டு வாய்ப்புகள் வரும். வேலையில் நெருக்கடியை சந்தித்து வருபவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் சமாளித்து கொண்டு போவது நல்லது. தன ஸ்தானாதிபதி சூரிய பகவான் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி அஷ்டமஸ்தானத்தில் செல்வதால் வேலை பார்க்கும் இடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. வீண் வாதங்களை தவிர்ப்பது, பிறரை விமர்சிப்பது, நிர்வாகத்திற்கு எதிராக பேசாமல் இருப்பது நல்லது. புதன் பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பதால் திருமண செய்திகள் கூடி வரும். புதன் பகவான் எட்டாம் இடத்திற்கு செல்வதால் செல்போன், நகை போன்றவை காணாமல் போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கைகளில் அடிபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக இருங்கள் கடகராசி அன்பர்கள். பொருளாதார ரீதியாக லாபத்தில் குரு இருப்பது நல்ல நன்மைகளை தரும். பொருளாதார உயர்வை காண்பீர்கள். வேலையில் இடமாற்றங்கள் உண்டு. வேலையில் மனக்கசப்போடு வெளியில் செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. அக்கம் பக்கத்தினரோடு கருத்து வேறுபாடு உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் உள்ள சுக்கிர பகவான் லாபத்தில் இருக்கும் குரு பகவான் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு மாநிலத்தில் வேலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். பிப்ரவரி நான்கு முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை தொடர்பு கொள்ளுதலில் கவனமாக இருங்கள். கம்யூனிகேஷனல் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது கடகராசி அன்பர்களே. பிப்ரவரி மாதத்தில் அதிர்ஷ்டங்கள் பெருக மாணவர்கள் ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது நல்லது. கவனச்சிதறல் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் மாணவர்கள் திரும்ப திரும்ப படித்து கொண்டிருப்பதில் மட்டுமே கவனம் செலுத்துவது நல்லது. இந்த மாதம் நீங்கள் கருப்பசாமி வழிபாடு நன்மையை தரும். இந்த மாதத்தில் மேற்கூறிய விஷயங்களை மிக மிக கவனித்து உன்னித்து செய்வது நல்லது. இந்த மாதம் சிறப்பான பலன்கள் பெறுவதற்கான காலகட்டம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மகிழும் துணை. தீர்காயுஷ்மான் பவ. ஸ்ரீராம ஜெயம்.